தை பிறந்தா வழி பிறக்கும் தங்கமே தங்கம் தங்கமே தங்கம்.
அண்ணாச்சி வாங்க அண்ணாச்சி, வணக்கம் அண்ணாச்சி.
வாங்க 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 வாங்க. ஆ ஆ.
அண்ணாச்சி, என்ன எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, நீங்க இதை பார்த்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஆ
தம்பி, இது நமக்கு சோறு போடுறது.
அப்போ ஆமா, அப்படி அண்ணாச்சி.
வயல் இருக்குல்ல, சோறு போடுறது. இன்னைக்கு என்ன திருவிழா?
ஆ ஆ
பொங்கல் திருவிழா. எல்லாத்துக்கும் சோறு போடுற திருவிழா.
அந்த பழைய திருவிழா மாதிரி இல்லை.
ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
ஏன்னு கேட்டீங்கன்னா பட்டாசு போடவும், அந்த வெடி போடவும், அப்படி வண்டியில போக ஜாலியாக சரக்கடிக்க, சைன்னு போய் மல்லாக்க விழுக, அது எப்படி இருந்தது அந்த திருவிழா?
ம். தம்பி, திருவிழாக்கள் வந்து எல்லாருக்கும் எல்லா மதத்தவருக்கும் ஒரு திருவிழா உண்டு.
ஆ ஆ சரி.
புத்தாண்டு, கிறிஸ்துமஸ்ஸு, அப்புறம் வந்து பக்ரீத்து, இது வந்து ஒவ்வொரு மதத்தவருக்கும் அவங்கவுங்க திருவிழா.
ஓ ஆ ஆ சரி அண்ணாச்சி.
திருவிழாக்கள் எதுக்கு வருதுன்னா அன்னைக்காவது அவன் சந்தோஷமா இருக்கட்டும்னு தான்.
ஆ அப்படி.
ஆனால் இந்த பொங்கல் பண்டிகை அப்படி கிடையாது.
ஆ
எல்லா மதத்தவர்களும் கொண்டாட வேண்டிய திருவிழா.
ஓஹோ, ஆமா அண்ணாச்சி.
புரியுதா? ஆ
அப்பனா விவசாயி போறாரு, அங்க வயல் இருக்கு, அந்த வயல் யார் இருக்கா?
ம் ம் ம்
விவசாயி. அந்த அரிசி, அந்த நெல்லை அறுத்து கொண்டு போய் ரைஸ் மில்ல போட்டு அதை அரை அரைன்னு அரைச்சி, அதுக்கப்புறம் அந்த அரிசியை கொண்டு வந்து வீட்டுல சமைச்சு அது சோறாக்குறோம்ல அண்ணாச்சி.
ம் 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 ம். ஆ அது மட்டும் இல்லையில, விவசாயம் மட்டும் வயலில் போய் உட்காந்துக்கிட்டு நல்லா விளை நல்லா விளைன்னு சொல்ல முடியுமா?
ஆ ஆ அது முடியாது அண்ணாச்சி.
அவர் நெல் விதைச்ச உடனே மழை பெய்யணும்.
கண்டிப்பா
வருஷம் பூரா மழை வந்தால் நெல் அழுகிரும்.
அழுகி போயிடும்.
அப்போ வெயில் வேணும், மழை வேணும், காற்று அப்படின்னு சொல்லி இயற்கை இருக்குல்ல, இந்த இயற்கையெல்லாம் அவருக்கு ஒத்துழைச்சா தான் சரியான நேரத்தில் விதைச்சி அறுவடை செஞ்சு களத்துக்கு நெல்லாக கொண்டு வர முடியும்.
ஆமா கண்டிப்பா. ஆ ஆ ஆமா அண்ணாச்சி. ஓ ஆ ஆ
அப்போ அவர் என்ன செய்தார்னா, வருஷம் இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு அந்த பொங்கலை கொண்டு வந்து கும்பிட்டு எனக்கு அடுத்த வருஷமும் இதே மாதிரி இந்த பொங்கலை கொடு அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ
இப்போ இதுலேருந்து என்ன செய்யுது?
ஓ ஆ
இது என்ன யாருக்கான திருவிழா?
அதான் அண்ணாச்சி.
எல்லாரும் சாப்பிட்றாங்கல்ல, அவங்களுக்கான திருவிழா.
ஆமா. ஓஹோ.
தட்டில் சோறை பார்க்கும்போது எனக்கு இந்த சாப்பாட்டை கொடுத்த விவசாயிக்கு நன்றிமாங்க.
ஆ ஆ
விவசாயி என்ன செய்வான்? எனக்கு உழைக்கிறதுக்கு ஒத்துழைச்ச அந்த இயற்கையே நன்றிமா.
ஆ
அப்போ இது எல்லா மதத்தவர்களுக்கு உண்டான சாப்பிட்றவங்களுக்கும் விவசாயிகளுக்கும் உழவர் திருநாள், உழைக்கிறவங்க திருநாள்.
ம் ஆ அப்படியா அண்ணாச்சி? அப்படியா?
புரியுதா?
புரிஞ்சுது அண்ணாச்சி.
அதனால இது மதம் சார்ந்த திருவிழா அல்ல.
சரி.
அவங்கவங்க கொண்டாடுங்க எல்லாத்தையும்.
ஆ ஆ ஓ
எல்லாரும் வந்து என்ன வேணாலும் வச்சுக்கோங்க, கரும்பு வச்சுக்கோங்க, எல்லாம் வந்து எல்லா மதத்தவர்களும் சாப்பிட்ற எல்லாரும் சாப்பிடும்போது ஒரே மதம் தான், அவங்க கொண்டாடுங்க.
அண்ணாச்சி, அப்ப அமெரிக்கால கொண்டாடலாமா?
ஆ அமெரிக்காவில் சாப்பிட்றவன் இருக்கான்ல, உலகம் முழுக்க சாப்பிட்றவன் இருக்கான்ல, அவனுக்கு சாப்பாடு எங்கே இருந்து வருது?
ஆமா அண்ணாச்சி. ஆமா, அது உண்மைதான்.
இந்த வயலில் இருந்தானே.
ஆ அது உண்மைதான் அண்ணாச்சி.
அப்போ அங்கே உள்ளவங்களும் எனக்கு சாப்பாடு கொடுத்த விவசாயிக்கும் இயற்கைக்கும் வணக்கம்னு சொல்லி இது உலக பொதுமறை திருநாள்.
ஆ ஓ ஆ ஆ அப்படியா?
புரியுதா?
சரி அண்ணாச்சி.
ஆ ஆ
அப்ப அண்ணாச்சி, அப்ப நன்றி யாரு சொல்லணும்னா, அப்ப இங்குள்ள உழவருக்கும் அதை சார்ந்த இயற்கையை சார்ந்ததும் அது சார்ந்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும்.
ம் ஆ ஆ அப்படி சொல்லுங்க, அதுதானே? ஆ சரி சரி.
கரெக்டாக சொல்லிட்டீங்க அண்ணாச்சி. அப்ப அண்ணாச்சி, உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரி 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 சரி.
நன்றி அண்ணாச்சி, ரொம்ப அழகா சொன்னீங்க.
நீங்களும் போய் வீட்டில் போய் முதல்ல வீட்டில் எல்லாம் வந்து கொண்டாடுங்க.
ஆ சரி அண்ணாச்சி. ஆ சரிங்க அண்ணாச்சி.
பக்கத்து வீட்லேயும் பாயாசம் வச்சாங்கன்னா கொண்டு போய் கொடுங்க.
ஆ கண்டிப்பா அண்ணாச்சி.
ஆ சரி சரி சரி.
சரிங்க அண்ணாச்சி, நன்றி.